மாலதி தன் வீட்டில் உள்ள பூஜை அறைக்குள் உட்கார்ந்திருந்தாள். கண்களை மூடியபடி இறைவனிடம் பிரார்த்தனைகளை கூறத் தொடங்கினாள். பொதுவான வழிபாடு முடிந்ததும் ஒவ்வொருவர் சார்பிலுமான வேண்டுதலை துவக்கிவிட்டாள். அம்மாவுக்கு மூட்டு வலி தொடங்கியிருக்கு. இது அதிகமாகாமல் சரியாயிடணும் கடவுளே, இதற்கு உன் அருள்தான் வேண்டும். கூடத்தில் அம்மா வாய்விட்டு எதையோ அரற்றிக் கொண்டிருந்தாள். ச்ச, இப்ப பார்த்து இந்த மாலதிக்கு நொய்டாவுக்கு மாற்றலாயிருக்கே, அது எங்கேயோ தில்லியை தாண்டி இருக்காமே. பதவி உயர்வு இப்ப ரொம்ப அவசியம்தானா? சோதனைகளைத்தான் வேண்டிய மட்டும் அனுபவிச்சாச்சே. கூடத்தில் அம்மா இப்படி தனக்குத்தானே அடிக்கடி உரத்து பேசி கொண்டிருப்பதும் அதனால் பூஜை அறையில் மாலதியின் தியானம் தடைபடுவதும் அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயம்தான். முன்பெல்லாம் அம்மா மீது இது தொடர்பாக கோபம் வந்து கொண்டிருந்தது. என்ன செய்ய, கண்களை மூட இமைகள் உள்ளன, ஆனால் காதுகளுக்கு அப்படி ஒரு வசதி இல்லையே. ஆனால் எல்லாம் சரியாகிவிடும் தான். அண்ணனை விட்டுட்டு தன் வீட்டுக்கு வந்து தங்கியது இரண்டுமே குறிப்பிடத்தக்கவைதான். மாலதி பிரார்த்தனையை தொடர்ந்து கொண்டிருந்தாள். சிறுநீரக அறுவை சிகிச்சைக்கு பிறகு தன் வீட்டில் ஓய்வெடுக்கும் அண்ணன் முழுமையாக குணமடைய வேண்டும். அம்மாவும் தன் அரற்றலை தொடர்ந்து கொண்டிருந்தாள். ஒருவேளை கூடத்திலிருந்தே அவள் பேசிக்கொண்டிருப்பது அந்த கடவுளிடம்தானோ? இந்த காலத்திலே இப்படியும் ஒரு பெண்ணா? அவளும் தான் சம்பாதிப்பதையெல்லாம் தனக்காகத்தான் சேமித்து வைத்துக் கொள்கிறாள். ஆனால் இந்த மாலதி மட்டும் அண்ணனின் மருத்துவ செலவுக்கு இப்படி வாரி வழங்கி இருக்காளே, யாரால் இப்படி செய்ய முடியும்? இவளுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல இடத்தில் கல்யாணம் நடக்கணும். நடக்குமா ஈஸ்வரா? கடைசி இரண்டு வார்த்தைகளை கூறும்போது அம்மாவின் குரல் உடைந்து போய்விட்டது. அவள் கண்ணீர் விடுகிறாள் என்பதை மாலதியால் பூஜை அறையிலிருந்தே உணர முடிந்தது. நல்ல வேளையாக அதற்கு பிறகு கூடத்திலிருந்து எந்த ஒரு ஒலியும் வரவில்லை. அண்ணனை கவனித்து கொள்ள அண்ணி இருக்கிறாள் தான். தவிர மிக மெதுவாகவே தேறி வரும் மகனோடு கூட இருக்கத்தான் அம்மாவும் விருப்பப்படுகிறாள். தானும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆசை. இந்த ஏற்பாட்டுக்கு அண்ணனும் அண்ணியும் ஒப்புக்கொண்டாலும் அவர்களுக்குள் ஒரு தயக்கம் இருக்கும் என்று தான் மாலதி கருதி கொண்டிருந்தாள். அவர்கள் இப்போதே தன் கண்களை சந்திப்பதை தவிர்க்கிறார்கள். ஆண்டவனிடம் அடுத்த வேண்டுகோளை முன்வைத்தாள் மாலதி. எங்கிருந்தாலும் கிருஷ்ணா நன்றாக இருக்க வேண்டும். இந்த வேண்டுதலுக்கு பிறகு நெடுநேரம் மௌனமாக இருந்தாள். அதற்கு பின் ஒரு காரலும் இருக்கிறது. எழுந்திருக்கலாம் என்று அவள் தீர்மானித்த போது மதுசூதனின் நினைவு வந்தது. அவளது கல்லூரி நண்பன் மிகுந்த நட்புடன் கண்ணியமாய் பழகுபவன். தன் திருமணத்துக்கு கூட அழைத்திருந்தான். போக முடியவில்லை. அதற்கு பிறகு மூன்று வருடங்கள் கடந்து விட்டன. சென்ற முறை சந்தித்த போது அவனிடம் ஏதோ ஒரு விரக்தி தென்பட்டது. பேருந்து நிலையத்தில் சந்தடியான பின்னணியில் மாலதி அவனை கேட்டாள். உன்கிட்ட ஏதோ ஒரு ஆழமான வருத்தம் தெரியுது மரு, புரிஞ்சுக்கலாம்னா சொல்லு, நான் புரிஞ்சுப்பேன், பகிர்ந்துக்கலாமே.
ஒருவேளை நான் கூட தவறாக கற்பனை செய்திருக்கலாம். உன்னுடைய கண்ணியம்தான் எனக்கு தெரிஞ்சது மாலதி. கல்யாணமாகி மூணு வருஷம் தாண்டிடுச்சு. பார்க்குறவங்க எல்லாமே ஒரே கேள்வியைத்தான் கேட்குறாங்க. சந்தோஷமான பதிலைத்தான் எங்களால் சொல்ல முடியல. சில நொடிகள் மௌனமாக இருந்த மாலதி ஆறுதலாக கூறினாள். கவலைப்படாதே மது, சீக்கிரம் நல்லது நடக்கும். அடுத்த முறை உன்னை பார்க்கும்போது நீ எனக்கு நல்ல செய்தியைத்தான் சொல்ல போற. உனக்காக நானும் வேண்டிக்கிறேன். மதுசூதனன் நன்றியுடன் தலையசைத்தான். அன்றும் அதைத் தொடர்ந்து சில நாட்களும் மதுசூதனுக்காகவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தாள். அதற்கு பிறகு அண்ணனின் சிறுநீரக பிரச்சனை தொடங்கியது. வீடே ரணங்களமானது. இதில் மதுசூதனை அவள் மறந்தே விட்டாள் என்பதுதான் உண்மை. ஏனோ இன்று அவன் நினைவு வந்தது. பிரார்த்தனை தொடர்ந்தது. சாலையில் நடந்து கொண்டிருந்த போது அன்று மதுசூதனை சந்திக்க நேர்ந்தது. இப்பதான் மது உன்னை நினைச்சேன், உனக்கு நூறு ஆயுசு. இப்பவே நீ கும்பிடத்தோன குறுக்க வந்த மாதிரி நீ வந்து நிக்கிற, அது மாதிரி தான் வியப்பை வெளிப்படுத்தினாள். நல்ல வேளை நீ ஆங்கிலத்தில் இதை வெளிப்படுத்தல. திங் ஆஃப் the டே டெவில்னு நீ தொடங்கல என அவன் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. வா மாலதி, ஒரு கப் காஃபியாவது சாப்பிடலாம் என்றான். வீட்டுக்கே வரலாமே, நான் போடும் காஃபி இன்னும் நல்லா இருக்கும் என்றாள் மாலதி புன்னகையுடன். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அலுவலக விஷயமா நான் ஒருவரை வெளியில சந்திக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு நாள் கண்டிப்பா வரேன். அடுத்த மாதம் கங்காவும் இங்க வந்துடுவா. நாங்க மூணு பேருமே உங்க வீட்டுக்கு வரோம். அருகில் இருந்த ஹோட்டலில் காஃபிக்கு ஆர்டர் கொடுத்த பின் மேஜையின் மீது மதுசூதனின் கைகள் தாளமிட்டன. மெதுவாக ஒரு பாடலை அவன் விசிலடித்தான். அவன் உடல் மொழியே பெரும் மகிழ்ச்சியை பல விதங்களில் வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. கங்கா எப்படி இருக்காங்க, இப்ப அவங்க நல்லா இருக்காங்களா என்ற மதுசூதனின் முகம் சட்டென்று கொஞ்சம் இறுகியது. அவங்க இப்போ நல்லா தான் இருக்காங்க என ஒருவித சோகத்தால் சொன்னான். பின் மெதுவாக, அவள் கருப்பையிலே ஒரு கட்டி, அது ஒரு புற்றுக்கட்டி என்பதால் கருப்பையை நீக்கிட்டாங்க. இது நடந்து ஒரு வருஷமாகிவிட்டது என்றான். மாலதிக்கு மிக வருத்தமாகவே இருந்தது. தன் பிரார்த்தனைக்கு செவிசாய்க்காத இறைவன் மீது கோபம் கூட வந்தது. ஏதாவது சொல்லி மதுசூதனின் வருத்தத்தை மாற்றியாக வேண்டும். மூணு பேரும் என் வீட்டுக்கு வரதா சொன்னீங்களே, உங்க அம்மாவும் இங்க வரப்போறாங்களா? இல்ல மாலதி, நானும் கங்காவும் எங்களுடைய மூணு மாச குழந்தை கிருஷ்ணாவும் வரப்போறோம் என்று அவன் சொன்னதுதான் மாத்திரம். அவன் பேரு ரவிராஜா. என்னது இவ்வளவு நல்ல விஷயத்தை நீ ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லலை என கடிந்து கொண்டவள் இறைவனிடம் மானசீகமாக ஒரு மன்னிப்பையும் கேட்டுவிட்டாள். அப்போதுதான் அவளுக்கு ஒரு முரண் உரைத்தது. ஒரு வருடத்துக்கு முன் கங்காவின் கற்பை நீக்கப்பட்டது என்றால் இப்போது மூன்று மாத குழந்தை எப்படி? குழப்பத்துடன் வெளிப்பட்ட அவள் பார்வையில் கோபமும் கொஞ்சம் புலப்பட்டதை மதுசூதனன் உணர்ந்து கொண்டான். மாலதி, என்னை தவறாக நினைக்காதே. நான் இரண்டாவது திருமணமெல்லாம் எதுவும் செய்துக்கல. எனக்கு இந்த ஜென்மத்துல ஒரு வைஃப் தான்.
ரவிராஜ் எங்க தத்து பிள்ளையும் இல்ல, வாடகை தாய் மூலமா பிறந்தவன். அவன் பிறந்து இன்றைக்கு சரியாக மூன்று மாதங்கள் ஆகுது. அட, சரியாக மூன்று மாதங்களா? மாலதி வியந்து கொண்டிருக்கவே மதுசூதனன் தொடர்ந்து கொண்டிருந்தான். அவன் வந்த பிறகுதான் கங்காவுக்கும் எனக்கும் வாழ்க்கையில் எக்கச்சக்க பிடிப்பு வந்துடுச்சு. அவன் சிரிச்சா எங்க உலகமே அழகா தெரியுது. அவன் கீழ் உதட்டின் நடுவிலே இருக்கிற சின்ன மச்சம் அவன் சிரிப்பை மேலும் அழகுபடுத்தி காமிக்குது என்று சொன்னதுதான் மாத்திரம். மாலதி இறுகி போய்விட்டாள். வீட்டுக்கு போனாள். அவள் அம்மா, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு நேரம், சாப்பிடலாமா என்றாள். சீக்கிரமே நான் நொய்டாவுக்கு கிளம்ப போறேன், தொலைவிலே இருந்தால் தான் நல்லதுமா என உடைந்த குரலில் கூறியபடியே மாலதி பூஜை அறைக்குள் நுழைவது ஏன் என்று அவள் அம்மாவுக்கு புரியவில்லை. மகளின் கைகளில் ஒருவித தவிப்புடன் அவளது அடிவயிற்றை தடவி கொண்டிருந்தன் காரணமும் அம்மாவுக்கு விளங்கவில்லை. அவள் அவ்வாறு நடந்து கொண்டது யாருக்குமே தெரியாது. காரணம், ஒரு வருடமாக நொய்டாவில் மாற்றல் என கூறிக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் அண்ணனின் மருத்துவ சிகிச்சைக்காக வாடகை தாயாக மாறியதுதான் மாலதியின் அந்த படபடப்புக்கு காரணம். அவள் கிருஷ்ணன் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கணும் என்று சொன்னதன் பிள்ளைதான் ரவிராஜா. இது மதுசூதனுக்கும் தெரியாது, மாலதிக்கும் தெரியாது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற விஷயம் மாலதிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவள் பெற்றெடுத்த குழந்தை எங்கு யார்கிட்ட இருக்குதுன்னு கடைசியில விதி கொண்டு வந்து அவளிடமே இணைச்சிடுச்சு. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.